Hi friends, ஆமா உங்க அண்ணன் பெரிய ஹிட்லரு அப்படியே போற அறிவிச்சு பிக்கு படிச்சன் எடுத்து அப்படியே பொழந்து தள்ளிடுவாப்ல. போங்கடா போக்கத்தை போயிடலாம். உங்களோட ஒரே அக்கப்போரா போச்சு. இவங்களை பத்தி பேச வேண்டாம் நம்ம நினைச்சாலும் வாண்டடா வந்து குதிக்கிறானுங்க. இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, அஸ் யூஸ்வல் Seeman ஐ பத்தி தான். இது யார் எடுத்து கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா, அவரோட தும்பி இடும்பாவனம் கார்த்திக் தான். அவர் பெரிய தம்ப்நெயில், போரை அறிவித்த அண்ணன், புழக்க தயாராகும் தம்பிகள், அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்கல்ல. ஏடா மானங்கடத்தனமா நம்ம கேள்வி கேட்குமே, எதுக்காக உனக்கு உங்களை பயிற்சி சொல்ல முடியுதா? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். அவன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது எங்க அண்ணன் vijay தேவையில்லாமல் ஒன்று எதிர்க்கல. அதாவது vijay வந்து பாத்தீங்கன்னா ஈவரை தூக்கி பிடிச்சி திராவிட தூக்குறனால நம்மளுக்கு கோவம் வருது. அதாவது நான் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பெருசா எடுத்துக்கிட்டு திமுக அதிமுக திராவிடத்தை எதிர்த்து போறாராம். அந்த நேரம் பார்த்து குறுக்க முறுக்க vijay அவர்கள் ஈவரா திராவிடம் தூக்கிட்டு வரனால தான் அவன் வந்து எதிர்க்க வேண்டியிருக்கான். அடேங்க அப்பா, இல்ல இப்ப கட்சி அமைச்ச vijay அவர்கள் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. அவர் வந்து தன்னுடைய அறிமுக விழா, அதாவது முதல் மாட்டு முறையிலேயே ஈவரா கொள்கை தலைவரை ஏத்துக்கிறாங்கன்னா அவர்கிட்ட கடவுள் மறுப்பு கொள்கையை எந்த காலத்துலையும் ஏற்க மாட்டேன்னு சொல்லி அவர் கொள்கை தலைவரை அறிவிச்சதுக்கே உங்களுக்கு இவ்வளவுக்குள்ள கோவம் வருதுன்னா, உங்க நொன்ன போன வருஷம் வரைக்கும் ஈவரா தலையை தூக்கி வச்சுக்கிட்டு எங்க தாத்தா பெரியார் எங்க தாத்தா பெரியார்னு சொல்லிக்கிட்டு, எங்க தாத்தா பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் வானூர்தி ஓட்ட போனாங்க, பஸ் ஓட்ட போனாங்க. இங்க ஏன் தெரியுமா எங்க தாத்தா தமிழை சனியன்னு சொன்னாரு, ஒழிக்கணும்னு சொன்னான்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்க உரை வேற கொடுத்துக்கிட்டு அதே கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்துக்கிட்டு இந்து கடவுள்களை எல்லாத்தையும் ரொம்ப கொச்சையா ஆபாசமா சிவலிங்கனா என்னன்னு சொல்லிட்டா பாக்கன்னு சொல்லி கொச்சப்படுத்தி பேசினாரு. அப்ப எங்களுக்கு எவ்வளவுக்குள்ள வரும்? எனக்கும் பார்த்தீங்கன்னா ஈவராவை பிடிக்காது. ஆனா தளபதி vijay அவர்கள் அடுத்து கடவுள் மறுப்பு கொள்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரு ஒரு அரசியல், அதாவது அவர் வந்து சில நல்லது பண்ணிருக்கேன்னு சொல்லி அவர் வந்து வச்சிருக்காரு, அது அவருடைய அரசியல். ஆனா அவங்க ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. நேத்து ஒரு பேச்சு, முந்தா நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு காலையில ஒரு மாதிரி பேசினா மத்தியானம் ஒரு மாதிரி பேசுறாரு. இல்ல என்ன யோக்கியத்தை உங்க சப்போர்ட் பண்ணி வரீங்க? நேத்து வரைக்கும் என்ன சொன்னாரு? vijay வந்துட்டு அவன் கொள்கையில என்ன வேணா வச்சுக்கிட்டு போவான், கட்சி குடியில என்ன வேணா வச்சுக்கிட்டு, என்னதான் இருந்தாலும் அவன் என் தம்பி, என்ன எதிர்த்தே அவன் அரசியல் பண்ணாலும் நான் அவனை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க ஒன்ன இப்ப எதுக்கு vijay அவர்களுக்கு எதிராக போர் அறிவிக்காரு? இல்ல குறுக்க மறுக்க ஓடுறது நீ யாருன்னு கேட்கிறேன். திராவிடத்தை நீங்க திமுக ஏத்தீங்கன்னா அதுக்கு இடையில வந்து நிக்க போறது யாரு? திருமாவளவன் அவர்கள். அவர் ஈவரா தூக்கி பிடிச்சி நிக்காரு. உங்க நொண்ணுக்கு தைரியம் இருந்தா திருமாவளவனுக்கு எதிராக ஒரு போரை அறிவிக்க வேண்டியதானே? ஆனா அவரும் அண்ணனா, ராமதாஸ் அவர்கள் ஐயா, அவரும் ஈவரா வந்து பத்தி வழிகாட்டி எடுத்துக்கிட்டவங்க தான். சோ அப்ப அவங்களுக்கு எதிரான போரை அறிவிக்க வேண்டியதானே? அதுக்கெல்லாம் அறிவிக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி ஒரு சாதிய சமூக கழகம் இருக்குல்ல, அவ்வளவுதான், அவங்கள பொழந்து எடுத்துருவாங்கல்ல. உடனே இங்க தளபதி vijay மேல ஏன் போற அறிவிக்கீங்கன்னா, தளபதி vijay அவர்கள் ஒரு மொத்தமா தமிழ்நாட்டோட மொத்த உருவமா நிக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் அடையாளமா நிக்கல, அவர் வந்து நியூட்ரலா இருக்காருல்ல, உடனே அவருக்கு எதிராக போற அறிவிக்கணும். இதெல்லாம் ஒரு பொழப்பு என்ன? சரி தெரியாம இருக்கிறேன். நேத்து உங்க நண்ண எங்க போய் கலந்துட்டா தெரியுமா? பம்மல் நாடார் சங்கங்கிற ஒரு காமராஜர்ல பத்தியா அந்த விழாவில போய் கலந்துகிட்டு அந்த விழாவை சிறப்பித்து வைக்காரு. அது முழுக்க முழுக்க நாடார் சங்கத்தினர் நடத்துற ஒரு நிகழ்ச்சி. சாதியை பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுடா அப்படின்னு சொன்னவங்க நொன்ன எதுக்காக அந்த நிகழ்ச்சி போய் கலந்துகிட்டாரு? அங்க போய் அவருடைய கட்சியுடைய வேட்பாளர் அறிமுகப்படுத்துறாரு, ஒரு நாடார அறிமுகப்படுத்துறாரு. இதுதான் அவங்களுடைய சமூக நீதியா? அப்ப எப்போ இதுக்கெல்லாம் எப்படி முட்டுவிட்டீங்கன்னு எனக்கு புரியல. நேற்று பல்லாவரத்தில் நடந்த நிகழ்ச்சி அது. அங்க போயும் மீண்டும் தளபதி vijay அவர்கள் தான் விமர்சிக்காரு. அப்போ அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு? என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே பண்ணலங்க, ஒண்ணுமே செய்யல, அதுக்குள்ளேயே ஒய் பிரிவு பாதுகாப்பு, இசட் பிரிவு பாதுகாப்பு, என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலா தளபதி vijay அவர்கள் விமர்சிக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, சரி உங்க பார்வையில அவர் ஒண்ணுமே செய்யல கட்சி ஆரம்பிச்சு, அப்புறம் என்ன இதுக்கு நீங்க பெரிய கட்சி தானே, அப்புறம் அவருக்கு எதிராக போற தொடுக்கணும் கேட்போமா இல்லையா? அதுல கும்பிடுத்தனமா நிறைய. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தலைவரை பத்தி நீங்க புகழ்ந்து பேசினா அவரை பத்தி மட்டும் புகழ்ந்து பேசலாம், அதை இன்னொருத்தர் இழிவுபடுத்தக்கூடாது. அது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அப்துல் கலாம் இருக்கார்ல, அவர் படிச்சு பெரிய ஆளாகி அணுகுண்டு தெரிச்சு பொக்கல் குண்டு போட்டுரு அப்படி இப்படி சொல்றீங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியே ஆணி வேற பெருந்தலைவர் காமராஜர் தான். அவரு தான் திறந்து விட்டார் சாவிய, அவர் தான் படிக்க வச்சார் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் சொல்றாரு அவரு. அதே அடிப்படையில தான். அதாவது ஒண்ணு தெரியுமா, காமராஜர் அவர்கள் பதவி ஏற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அப்ப அவரு காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். அப்பவே பாத்தீங்கன்னா அவரு அந்த துறையில இருக்க படிக்க போயிட்டாரு. ஆனா நீங்க அதுக்கு எதுக்கு சம்மந்தப்படுத்து? இதுதான் வந்து காலங்காலமா எங்களை திராவிட கட்சிகள் பண்ணுது. இப்ப கூட ரீசெண்டா சில கரு பழனியப்பனா அந்த லூசு பையனா அதான் சொல்லிட்டு இருந்தான். என்ன கேட்டீங்கன்னா, அப்துல் கலாம் இருக்காருல, அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பள்ளிகளுக்கு போனாரு, ஆனா பிரைவேட் ஸ்கூலுக்கு தான் போனாரு, அந்த மாணவர்கிட்ட தான் உரை நடத்தினாரு, கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கேயுமே போகல. நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்படிதான் முட்டாத்தனமா எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு இதை கையில எடுத்துக்கிறீங்க. இப்ப எதுக்கு எல்லாரும் ரீசெண்டா அப்துல் கலாம் ஐயாவை கையில எடுத்து விமர்சனம் பண்றீங்கன்னு எனக்கு புரியல. அந்த மனுஷன் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு உத்தமமான மனுஷன். ஆனா அவரை இப்ப எதிர்த்து Seeman இன்னைக்கு இதை பண்றாரு. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா வீடியோ பார்த்தோம் தெரியும், கரு பழனியப்பன் அதை பத்தி தான் திமுக மடையில, அதாவது அப்துல் கலாம் அவர்களை லைட்டா அந்த கேவலப்படுத்துற மாதிரியே விமர்சனம் பண்ணிருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே போகலையா, இவர் தானே பார்த்தாரு. அதுக்கப்புறம் நம்ம பசங்க எல்லாரும் வீடியோ எடுத்து போட்டாங்க. சோ அப்போ புத்தி தான் எங்க போகுது? அப்போ அந்த திமுகவோட புத்தி கத்த பார்த்தீங்கன்னா அந்த Seemanோட புத்தி போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக புழக்க நினைச்சாங்களோ அதுல இடையில vijay போயிட்டாரு இல்ல. அதுக்கப்புறம் சில தம்பிகள் என்ன மாதிரி ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க, கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க அண்ணன் பாத்தீங்கன்னா அன்னைக்கு செம்மணிக்கு எதிராக நினைச்சில்ல அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல திமுக கருணாநிதியை போட்டு போலா போலான்னு போலதான் கடைசியில போகும்போதே vijay பத்தி எழுதி. ஆனா எல்லாரும் பாத்தீங்கன்னா அதை மறைக்கிறதுக்கு, அதை கலைஞர் அவர் விமர்சனம் பண்ணதை மறைக்கிறதுக்காக vijay அந்த விஷயத்தை பெருசா எடுத்து காட்டுறாங்களாம், பூதாகரமா காட்டுறாங்களாம். அடேங்க அப்பா, உங்களுடைய வீர தீர சூர தீர தான் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சே, எவ்வளவு நாளைக்கு தான் மறைக்க முடியும்? அதாவது மேடையில பாத்தீங்கன்னா அப்படி உணர்ச்சி கிளம்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக உள்ள எல்லாரையும் விமர்சிக்க வேண்டியது, அப்புறம் திரைமறையில போயிட்டு அவங்க காலில் சாக சாகமா உந்துற வேண்டியது, இது என்ன பொழப்புன்னு கேட்கிறேன். அப்போ அண்ணன் சொல்ல கேட்டீங்கன்னா, இல்ல நான் வந்து ராஜாத்தி அம்மால அம்மான்னு தான் கூப்பிடுவேன், அழகிரி அண்ணன் என்ன வாடா போடாதான் சொல்லுவாரு, செல்லமா சொல்லுவாரு. எங்க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா என்னை இடையில மயங்கி வந்துட்டேன் பேசிட்டு இருக்கும்போது, ஏன்டா ஒழுங்கா உடம்பு பார்த்துக்க மாட்டியா, சாப்பிட மாட்டியா அப்படிதான் கேட்பாங்க. இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியுது. அதுக்கு மேல சாட்டை, அதாவது நீங்க சுகரா நார்மலான்னு கேட்டாரு. இல்ல நான் நார்மல் தான் சொன்னேன். இல்ல இவர் வீடு எனக்கு இந்த பக்கம் தான் இருக்கு, பக்கத்துல தான் எனக்கு எல்லாம் தெரியும், இவரை பத்தி தெரியாதா, நீங்க சொல்லி தான் தெரியுமா அப்படின்னு சாட்டை பெருமையா.
இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பின்ன உறவா இருப்பீங்க. நீங்க வெளியில வந்துட்டு மேடையில பிடிச்சி மயக்க பிடிச்சி கத்துறோம்னா எல்லாரும் நம்பிடணுமா? நான் ஒன்னேன்னு சொல்லிக்கிறேன், அதாவது பார்த்தீங்கன்னா நானும் தமிழை தான். தமிழ் பத்துங்கிறது உங்களோட நான் தமிழ் கட்சி தும்பிகளோட எனக்கு அதிகமாகவே இருக்கு. ஆனா அந்த வெளிப்படையா சொல்றாங்க தெரியுமா, தமிழ் திராவிடம் ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு கூட ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கலாம், விட்டுறலாம். அது அவங்களுடைய சித்தாந்தம், அவங்களுடைய அது கொள்கை. நமக்கு தமிழ் தேசியம் ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு, அரசு நிலைப்பாடுன்னு வச்சு எடுத்துக்கலாம். ஆனா தமிழ் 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 தூக்கி பிடிச்சிட்டு மறைமுகத்துல அந்த திராவிடத்தை தூக்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த கள்ள உறவு இருக்கிற அவங்க தான் ரொம்ப ரொம்ப கேடானவங்க. அதுல முக்கியமானவர் தான் இந்த Seeman அவர்கள். ஏன்னா உங்க Seeman உக்கு திடீர்னாப்புல உங்க நொண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதி மரத்துல போயிருந்தாரா, புத்தர் மாதிரி ஞானம் வந்துட்டா? போன வருடம் வரைக்கும் பெரியாருக்கு நினைவேந்தல் நடத்துவாரு, வீர வணக்கம் செய்வாரு, தூக்கி பிடிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. திடீர்னாப்புல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் தூக்கி போட்டு போல போற நாங்க நம்பிடணும்னா, போன வருடம் வரைக்கும் இந்து கடவுள் அதாவது பயங்கரமா கொச்சை ஆபாசம் விமர்சிப்பாரு. திடீர்னாப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்து கடவுள் முருகன் என் முப்பாட்டம் முருகன் சொல்லி வேலை தூக்குவாரு, நாங்க நம்பிடணும்னா வாங்கடா முட்டா பயலுகளா. அவர் கடைசி வரைக்கும் இந்த தேர்தல் சமயத்துல போய் கூப்பாடு போட்டுட்டு கல்லா கட்டிட்டு போயிருவாரு, திருநிதி வாங்கிட்டு. நீங்க எல்லாம் உட்காந்துருக்க வேண்டியதான் உங்க நொண்ணுக்கு. கேட்டா அதாவது தமிழ் தமிழ் பேசுறாருல, உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதான் தமிழா முக்காவாசி எப்படி ஏமானம் தான் இருக்கான், தமிழன் தமிழன் பேசுறேன். நான் என்ன கேட்கறேன்னா, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா சினிமால இருந்து வந்தாருன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு மலையாளி. நீங்க அப்ப இருந்தா பரவாயில்ல. vijay அவர்கள் தமிழன் தானே, எல்லாருக்கும் ஒவ்வொரு தொழில் தானே இருக்கு. சினிமாவா சித்தாந்தமா நினைக்காரா Seeman அவர்கள்? அவர் எதுன்னு வந்தாரு, அவர் அதே சினிமால எனக்கு எப்படி தெரியும் கேட்கீங்க, அவர் டைரக்டர் அப்படிதான் எனக்கு தெரியும். என்னடா அவங்க கொள்கை கோட்பாடலாம்? அது ஒரு தொழில். அவர் என்ன பண்றாரு, அவர் எடுத்துக்கிற அரசியல் என்ன, அவர் என்ன பேசுறாரு, அதை விமர்சி, அதை விமர்சனம் பண்ணவா பேசலாம். இல்ல உங்க நொன்னை வந்து திராவிடத்தை எதிர்த்து போகும்போது இடையில வந்து vijay வந்துட்டாரு சொல்றீங்களே, உங்க நொன்னை தான் இடையில வராரு. vijay அவர்கள் எப்பெல்லாம் திமுக போட்டு புழக்கும் போது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யார் வந்தா திருமாவளவன் இடையில வருவார். மொத்தால அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர முட்டா கொடுப்பாரு. இப்போ உங்க நொன்னை வந்திருக்காரு, அதனாலதான் பெரிய ஒரு மாற்றம் ஒன்றும் இல்லையே. நொன்னு அங்கே போய் காலில் விழுந்துட்டு வந்த உடனே அவர் வந்து பாத்தீங்கன்னா எதிராக போற ஆரம்பிச்சிட்டாரு. அப்போய் ஊருக்கே வெட்ட வெளிச்சமாயிட்ட, இதுல என்ன மூடி மறைக்க வேண்டியிருக்கு? இல்ல நல்லா பாருங்க, எப்பவுமே திமுகக்கு ஆதரவாக தான் இந்த Seeman அவர்கள் இருந்திருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு அதாவது நியூட்ரலா யாரெல்லாம் வாராங்களோ அதெல்லாம் இவருக்கு பிடிக்காது. அதே தமிழ் சமூகத்துல ஒரு ஜாதி அடையாளமா இருந்தா அவங்களை விமர்சிக்கவே மாட்டார். அது என் இனம், நான் அவங்களை சேர்த்துப்பேன் பாரு. விஜயகாந்த் வரும்போது என்னெல்லாம் விமர்சிச்சாரு, இப்படிதான் நல்ல கண்ணு கால் கட்ட மயிருக்கு சமமான விஜயகாந்த் அப்படின்னு மேடையில பேசிட்டு இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவரை நாங்க என்னைக்கு விமர்சிச்சோம்? அவர் வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியல் எடுத்தாரு, நாங்க அவர் மேல ஏதாவது விமர்சனம் கட்டணுமா அப்படின்னு நல்லா நீங்க அவர் பேச்சை கவனிச்சா புரியும். இப்போ அதே மாதிரி தான் vijay வரும்போது ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலா ஒரு தலைவராக எல்லா மக்களையும் கவர் பண்றாங்கல்ல, அதான் இவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா இங்க உள்ள டிஎம்கே ஏடிஎம்கே அதுதான் பிரச்சனை. இந்த டிஎம்கே ஏடிஎம்கேயும் அந்த மற்ற சின்ன சின்ன கட்சியில வர்றதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, அவ்வளோ வளர விடுவாங்க. ஏன்னா அதை வந்து ஒரு வளர விட்டு ஒத்த சீட்டை கொடுத்து நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா இவங்களுக்கு மாற்றா ஒரு நியூட்ரலா ஒரு பெரிய தலைவரா ஒரு சக்தியா ஒருத்தவங்க வளர்றாங்கன்னா அது பிடிக்கவே பிடிக்காது. அதை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சக்தியை வச்சு அழிக்க பார்ப்பாங்க. அப்படிதான் விஜயகாந்த் அவர்கள் கடைசியில என்ன பண்ணாங்க, வைகோ திருமாவளவன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி சேர்ந்து அவர் ஒழிச்சு விட்டாங்க. இப்போ இதுக்கு அப்பவும் இந்த Seeman அப்படிதான் பேசினார், திமுக ஆதரவு மாதிரியே பேசியிருப்பாரு, நல்லா பார்த்து தெரியும். இப்பவும் அதே மாதிரி தான் vijay அவர்கள் பெரிய ஒரு நியூட்ரலா ஒரு எல்லாத்துக்கும் ஏத்தமான ஒரு தலைவராக வரும்போது அவர் அழிக்கிறதுக்கு இவர் அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத. ஸோ அதுக்காக இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நாம பேசுற கருத்துக்கள் ஏதாவது மாற்று கருத்துக்கள், இது சரி இது தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.